வக்வாரியத்திற்கான அனைத்து உரிமைகளையும் தரக்கூடிய அனைத்து உரிமைகள்ங்கிறதையும் நான் வந்து அதுக்கு விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன் நாற்பதாவது பிரிவு அந்த நாற்பதாவது பிரிவை முழுமையாக இந்த திருத்த சட்டத்தில் எடுத்து விடுறாங்க அந்த நாற்பதாவது பிரிவு வந்து என்னன்னா அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் பேட்டையில் இந்த கேள்விக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாகவே தெளிவான பதிலை சொல்லிட்டாங்க இந்த கூட்டமைப்பின் சார்பாக இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான மன்சூர் காசிஃபி அவர்கள் பங்கு கொண்டார்கள் பள்ளிவாசல் கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய மஷீர் அவர்கள் பங்கு கொண்டார்கள் இதே போன்று அதாவது இதில் என்ன முறை என்றால் உதாரணமாக எனக்கு எப்படி அழைப்பு வந்தது என்றால் நான் ஜேபிசிக்கு எழுதினேன் இந்த மாதிரி உங்களை டெல்லியில் வந்து சந்தித்து இதுக்கு கருத்து சொல்லணுன்ட்டு அதை மையமாக வைத்து நீங்கள் டெல்லிக்கு வர வேண்டாம் நாங்கள் சென்னைக்கே வருகிறோம் அப்படின்னு சொன்னாங்க எனவே ஜேபிசி கூட்டு நாடாளுமன்ற குழு யாரெல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்காங்களோ அவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள் கணிசமான அளவுக்கு முஸ்லீம்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் அதில் பங்கு கொண்டாங்க அது தவறான வாதம் காரணம் வக்வாரியத்துக்கான அனைத்து உரிமைகளையும் தரக்கூடிய அனைத்து உரிமைகள்ங்கிறதையும் நான் வந்து அதுக்கு விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன் நாற்பதாவது பிரிவு அந்த நாற்பதாவது பிரிவை முழுமையாக இந்த திருத்த சட்டத்தில் எடுத்து விடுறாங்க அந்த நாற்பதாவது பிரிவு வந்து என்னென்னா ஒரு வக்கு ஒரு சொத்து வக்பு சொத்தா இல்லையா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு உரிமை இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வக்கு சட்டத்தில் இருக்கு அப்படி தீர்மானிக்கும் போது வாரியத்தினுடைய கூட்டத்தை நடத்தி தீர்மானிப்பதல்ல அதற்கென்று சில முறைகளை இந்த தொண்ணூத்தஞ்சு சட்டமே சொல்கிறது அதற்கான எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் எப்படி வந்து அறிக்கைகளை வாங்கணும் அந்த அறிக்கைகள் வந்து அரசுக்கு செல்ல வேண்டும் சர்வே கமிஷனரை வைத்து சர்வே கமிஷனர் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அரசாங்கத்தினுடைய அதிகாரி அவர் சர்வே செய்யணும் அதற்கு பிறகுதான் வக்ஃபு வாரியம் வந்து இது வக்கு சொத்தா அல்லவா என்பதை தீர்மானிக்க வேண்டும் அப்படியே வக்ஃப் வாரியம் தீர்மானித்த பிறகு அதில் சர்ச்சை வந்தாலும் கூட கவர்மெண்ட் வில் ஹாவ் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் அதாவது அரசு அதையும் மீறி ஒரு நடவடிக்கை எடுக்கலாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சட்டத்திலே இருக்கின்றது எனவே இந்த உரிமை அனைத்தையுமே ப பறிக்கக்கூடிய வகையில் இந்த சட்டம் கொண்டு இருக்கின்றது அதில் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி சட்டமும் சரி அந்த சட்டமும் கூட ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு தந்த பரிசீலனையினுடைய அடிப்படையில் அந்த சட்டம் ஏற்றப்பட்டது அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் மீண்டும் வக்குவாரிய திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது அதற்கும் ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி இந்தியா முழுவதும் பயணம் செய்து ஆய்வு மேற்கொண்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள் இப்போ இருக்கக்கூடிய சட்டம் முழுமையாக அனைத்து தரப்பினர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த சட்டம் என்பது தேவையில்லாத ஒன்று ஒரு முரண்பட்ட சட்டமாக இது இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து என்னவென்றால் இந்த வக்ஃபா வக்ஃபுக்கு யாராவது ஒருவர் சொத்தை வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் அவர் ஐந்து ஆண்டு காலம் ப்ராக்டிசிங் முஸ்லீமாக இஸ்லாத்தை செயல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது இந்த ப்ராக்டிசிங் முஸ்லீம்னால் என்ன டெஃபினிஷன் அவர் தாடி வச்சுருக்கணுமா தொப்பி வச்சுருக்கணுமா அல்லது ஐந்து வேலை தொழுகணுமா இதை யார் யார் அதற்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இது இல்லை ஆனால் வக்ஃப்வாரி சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சிலில் இரண்டு அடுக்காக வக்ஃபு நிர்வாகம் இருக்கின்றது மத்திய வப்பு கவுன்சில் இருக்கிறது அதுக்கு இருபத்தி மூன்று பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அந்த இருபத்தி மூன்று பேரில் குறைந்தபட்சம் ரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதார்களாக இருக்க வேண்டும் சொல்லுது ஆனால் அந்த விதிமுறைகளை பார்க்கும்போது ஏறத்தாழ அதில் வந்து பதிமூணு பேர் ஐம்பத்தி ஆறு விழுக்காடு முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம்னு சொல்கிறாங்க முஸ்லீம் அல்லாதார்கள் வக்ஃபு செய்யலாம் வக்ஃபுக்கு நன்கொடை அளிக்கலாம் என்று சொல்லக்கூடிய பிரிவை நீக்கிவிட்டார்கள் ஆனால் வக்வாரிய நிர்வாகத்தில் அது சென்ட்ரல் ஒர்க் கவுன்சிலாக இருந்தாலும் சரி அல்லது மாநில வக்ஃபாரியமாக இருந்தாலும் சரி அங்கே முஸ்லீம் அல்லாதாரர்கள் இடம்பெறலான்னா இது எந்த அளவுக்கு முரண்பாடுகளுடைய ஒரு மொத்த வடிவமாக இந்த வக்குச் சட்டம் மசோதா இருக்கின்றது என்பதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன் அதாவது எல்லா இடங்களிலும் முறைகேடுகள் இருக்கும் அதே போல் இங்கேயும் முறைகேடுகள் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது ஆனால் அந்த முறைகேடுகளை தடுக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் ஒரு கட்டமைப்பு இந்த வகுப்பு சட்டத்தில் இருக்கு உதாரணமாக யாராவது முறைகேடு செஞ்சாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த சட்டத்தில் வழிவகுக்க வழிவகுக்கப்பட்டிருக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஒருவர் வக்கு சொத்தை ஆக்கிரமித்தால் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் அதாவது பிணையில் விட முடியாத கடுங்காவல் தண்டனை இரண்டு ஆண்டுகளுக்கு தரப்படும் என்று இப்போது இருக்கக்கூடிய வக்கு சட்டத்தில் இருக்குது ஆனால் மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தில் அந்த பிணையில் வரக்கூடிய வகையில் மாற்றி ரிகரஸ் இன்பரசன்மெண்ட் கடுங்காவல் தண்டனைங்கிற அந்த வாசகத்தையும் திருத்தினார் எனவே வந்து வக்பு சொத்தை ஆக்கிரமிப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்